அனைவருக்கும் Visaka சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பட்டினத்தார் கோயிலில் பாடப்படும் பாடல்களிலிருந்து ஒரு பாடலை நாம் இன்று பார்க்கலாம். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும். பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறக்கும், மறந்தன உணரும். புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும், அருந்தின மலமாம், புனைந்தன அழுக்காம், உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம், உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம். பிறப்பென இறக்கும், இறப்பன பிறக்கும். இந்த உலகில் பிறக்கும் எல்லா உயிர்களும் ஒரு நாள் இறந்தே ஆக வேண்டும். அதில் சில உயிர்கள் இறந்து மறுபடியும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றாற்போல மறுஜன்மம் எடுத்தே ஆக வேண்டும் என்பது இறைவனுடைய நீதி. தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும். உலகில் எல்லா நிகழ்வுகளும் தோற்றம் மறைவுடையவை. காலையில் தோன்றும் சூரியன் மாலையில் மறைகிறான், மறுநாள் காலையில் உதிக்கிறான். இதே போன்று குளத்தில் உள்ள நீர் வற்றிவிடுகிறது கோடை காலத்தில், பின்பு நீர் நிரம்பிவிடுகிறது. இதுவும் இயக்கங்களில் பொருந்தும். சந்திரனின் பெருத்தன்ன சிறுக்கும், சிறுத்தன்ன பெருக்கும். சந்திரன் பூரண நிலவில் நிலவாய் மாறி பௌர்ணமியாக மாறி மறுபடியும் தேய்ந்து அமாவாசையாக போகிறது. மேலும் வளர்பிறையாக மாறி முழு நிலவாக மாறுகிறது. இதுபோல பணக்காரன் ஏழையாகுவதும் ஏழை பணக்காரனாகுவதும் இந்த காலத்தினுடைய நீதி, இயற்கையின் நீதி. உணர்த்தன மறைக்கும், மறைந்தன உணரும். நாம் உணர்ந்து அறிந்து கொண்டவை சில காலத்தில் மறந்துவிடும். நாம் மறந்தவை சில நேரம் நினைக்க தோன்றும். ஒருவன் இறந்து விடுகிறான், அவனை உறவினர்கள் மறந்து விடுகிறார்கள். ஒரு சில சந்தர்ப்பத்தில் அவனை நினைவு கூர்க்க தோன்றுகிறது. இதுவே உலக நீதி. புணர்ந்தன்ன பிரியும், பிரிந்தன்ன புணரும். ஒரு தாய் தந்தை ஒரு குழந்தை வளர்க்கிறார்கள். ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தைகள் நம்மை விட்டு பிரிகிறது. ஆனால் தனியாக வாழ்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தை மீண்டும் நம்மளோடு சேர்கிறது. அருந்தின மலமாம், புனைந்தன்ன அழுக்காம். இன்று நாம் ஆறு சுவையுடன் விரும்பி சாப்பிடும் உணவு நாளைக்கு மலமாக விரிகிறது. அந்த அழகான உடுத்த ஆடை, அதாவது இன்னைக்கு உடுத்த ஆடை கசங்கி அழுக்காகிறது. அது மீண்டும் அதை துவைத்த பிறகு சுத்தமாக மாறுகிறது. ஓப்பண்ண வெறுப்பும், வெறுப்பண்ண ஓப்பும். ஆசையோடு விரும்பியவை சில நேரத்தில் வெறுக்க தோன்றுகிறது. வெறுத்தவை சில நேரங்களில் நம்மை வந்து சேர்க்கிறது. இதெல்லாம் இயற்கையின் நீதி என்று மிக அழகாக இந்த பாடலில் விளக்கம் அளித்துள்ளார்.